Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Visit your nearest store today.
Aachi royal gulab jamun packs, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நம்ம வயசுக்கு என்ன கரெக்டாக இருக்குமோ அதுதானே பண்ணணும். விக்கு மாட்டிட்டு மரத்துக்கு சுற்றி சுற்றி டான்ஸ் ஆட முடியும்?
சார் வந்து ஆக்சுவலாக ஸ்கிரிப்டை வந்து ரிஜெக்ட் பண்ணலாங்கிறது தான் என்னை கூப்பிட்டது சார்.
என்ன இருக்க போகுது பாவம், அவங்க என்ன கஷ்டப்பட்டுட்டு யாரோ புது ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்கிறாங்க, நம்ம தெரிஞ்சு தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் anbirkiniyaal பார்த்துட்டு sathyaraj சார் திடீர்னு ஃபோன் அடிச்சுட்டு நான் பாண்டி அப்படின்னு அவர் ரொம்ப இதாக சொல்லிட்டு இருந்தார். சார் சும்மா இருங்க சார், நீங்கள் பண்ணுறதோடவா? இல்லை இல்லை,
அந்த பாட்டு சாருக்கும் பிடிக்கும், சாருடைய மருமகன் அசோக் செல்வனுக்கும் பிடிக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சி காத்தாடி போலாடுது, பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு, பொன்மானே ஒன்ன தேடுது.
சார் படம் வரல அந்தி அந்த பாட்டு போட சார் எங்களுக்கு.
ஏய், எனக்கு வேணா சண்டை போட சொல்லு, இப்பவுமே ரெண்டு குத்து குத்துறேன்.
ஃபைட்டு சீன்னால இப்போ சட்டை கிட்ட கீச்சு போட்டு அந்த மணிலாம் இருப்பாங்க சும்மா.
ஆமாடா, நான் என்ன பண்ணுறது இப்போ கிளாமருக்கு அப்போ சில்க் சுமிதா இவங்கெல்லாம் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி நம்மளை சட்டையை கழட்டிட்டு பாடியை காட்ட சொல்லிடுவாங்க, என்ன பண்ணுறது? ஸோ இவங்க ரெண்டு பேருடைய தொடர்பு இந்த படத்தில் கிடைச்சது.
என்னுடைய துரதிருஷ்டம் புரியல.
இல்லை இல்லை, மிகப்பெரிய பாக்கியமாக நினைச்சிட்டு இருக்கேன்னு இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க.
Behind Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ரைட் டீம் தான் இருக்காங்க. ஸோ இந்த படம் ரீசெண்டாக ட்ரைலர்லாம் பார்த்துருப்போம். ஸோ இந்த மூவியில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குன்னு நம்ம டீம் கிட்ட தெரிஞ்சுக்கலாம். ஹலோ ஹலோ சார், வணக்கம்.
ரைட் டீம், ரைட் படத்தோட டீம் சொல்லுங்க.
வணக்கம்.
ரைட் படத்தோட டீம் இருக்காங்க.
ஏன்னா ரைட்டான டீம் நாங்க.
ரைட் படத்தோட ரைட் டீம்.
ஓ.
ஓகே, நம்ம ரைட்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலாம். நீங்க சொல்லுங்க சார். ஸோ ரைட் அப்படின்றது ரொம்ப சிம்பிளான ஒரு வார்த்தை தான். இந்த படத்துக்கு வச்சதுக்கு காரணம் என்ன?
எல்லாத்துக்கும் ஈஸியாக ரீச் ஆகுற ஒரு விஷயம்.
ஓகே,
அது இல்லாமல் இந்த கேரக்டர் வந்து இது எதுக்காக அவர் பண்ணாங்கிறது ரைட் ஆஃப் ஜஸ்டிஸ் அப்படின்னு வந்து அந்த கேரக்டர் பார்க்கும்போது தெரியும் இவர் பண்ணது ரைட் அப்படிங்கிறது.
ஆமா, ஓகே.
அதுக்காக தான் ரைட் வச்சோம்.
ஸோ கேரக்டர்ஸ் பற்றி சொல்லுங்கள் சார். இப்போ கேரக்டர்ஸ்னு பார்த்துக்கிட்டா எல்லாருமே வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ரோல் பண்ணுற கேரக்டர்ஸ் எல்லாருமே. ஸோ அது எப்படி பண்ணீங்க ஆக்சுவலாக?
எழுதும்போதே arun pandiyan சார் பேர் போட்டு தான் எழுதுனேன். அதுக்கப்புறம் நட்டி சார் வந்து நான் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டராக ஜாயின் பண்ணி, கேஷியராக ஜாயின் பண்ணி, அசிஸ்டன்ட் டேரக்டராக ஜாயின் பண்ணி அப்படியே வரும்போது நட்டி சாருக்கும் எனக்கு ஈஸியாக அப்ரோச் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் arun pandiyan சார்ட்ட வந்து அன்பிற்கினியால் வந்து நான் அசோசியேட் டேரக்டர் கோகுல் சார் மூலமாக அசோசியேட் டேரக்டர் ஒர்க் பண்ணேன். அப்போ இவங்ககிட்ட வந்து எனக்கு ஈஸியாக ரீச் ஆக முடிஞ்சுச்சு என்னால். இப்போ இவங்ககிட்ட நான் கதை சொல்லும்போது அவங்க பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கொடுத்ததுனால அடுத்தடுத்து டேக்கப் ஆச்சு இது வந்து. அதில் இந்த ப்ரொடியூசர் வந்து என்னுடைய நண்பர்கள் எல்லாமே நாங்கள் விளாத்திக்கிறோம்.
ஜெயபாண்டியன் மூலமாக தான் திருமால் எனக்கு பழக்கம். ப்ரொடியூசர் வந்து ஜெயபாண்டியனோட நண்பர் தான் திருமால். நண்பருக்கு நண்பர் எனக்கு நண்பருங்கிற மாதிரி இது ஒரு நட்பு டீமாக வந்து உள்ளே வந்துச்சு. அப்போ நாங்கள் சாரை ஃபஸ்ட் டைமாக மீட் பண்ணும்போது என் ப்ரொடியூசர்ஸ்லாம் கூப்பிட்டு போனேன். கூப்பிட்டு போய் சார்கிட்ட தான் விட்டேன். அதுக்கப்புறம் சார் கதை சொல்லுவாங்க.
ஓகே.
இல்லை, அவங்க புது ப்ரொடியூசர்ஸ், அவங்களுக்கு சினிமாவுடைய ரிஸ்க் ஃபேக்டர் எல்லாம் சொன்னேன். ஸோ அதெல்லாம் ஓகேன்னா நீங்கள் பண்ணலாம், நானும் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு கதை பிடிச்சிச்சு. அப்படி தான் இது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. Hats off to director. அதுக்கப்புறம் கோ ஆர்டிஸ்ட்டு இவங்கெல்லாம் கொஞ்சம் நல்ல அன்பாக எல்லாம் நல்ல கோ ஆர்டிஸ்ட்டு. இந்த நட்டி கூட ஒரு படம் அசிஸ்டன்ட் கேமரா பண்ணியிருக்காரு. ஸோ நம்ம கிட்டத்தட்ட 40 வருஷமாக ஆல்மோஸ்ட் 40 இயர்ஸாக இருக்கும். ஸோ அதனால் எல்லோரும் அங்கே எங்கேயாவது ஏதாவது ஒரு இடத்துல நம்மளை எங்கேயாவது கனெக்ட் ஆகிருப்பாங்க. ஸோ அப்படி தான். தென் நான் ரொம்ப சூஸ் பண்ணி தான் படங்கள் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த என் வயசுக்கு ஏற்ற மாதிரி, ஸோ எனக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் நல்ல கதையாக இருந்தால் அது எவ்வளோ பெரிய ப்ரொடக்ஷனாக இருந்தாலும் எவ்வளோ சின்ன ப்ரொடக்ஷனாக இருந்தாலும் எனக்கு பிடிச்சிச்சின்னா அவங்க கூட இருப்பேன்.
சார் வந்து ஆக்சுவலாக ஸ்கிரிப்டை வந்து ரிஜெக்ட் பண்ணலாங்கிறது தான் என்னை கூப்பிட்டது சார்.
ஓ அப்படியா?
இல்லை, அது என்னென்னா சரி என்ன இருக்க போகுது பாவம், அவங்க என்ன கஷ்டப்பட்டுட்டு யாரோ புது ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம தெரிஞ்சு தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் கூப்பிட்டேன். அதுக்கப்புறம் படித்து பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ ஓகே பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னேன். அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் மகாபெரிய கலைஞன் தங்கதுரை பார்த்தேன்.
தங்கதுரை.
ஆமாம்,
பாட்டு அழகாக பாடுவார்,
நல்ல பாட்டு பாடுவார்,
அடுத்ததான்
எல்லாரையும் சிரிக்க வைப்பாரு.
இல்ல பாட்டு ஒண்ணுமே எனக்கு அந்த இணைந்தகைகள் படத்துல சார் படம் வரல, அந்த பாட்டு படம் சார் எனக்கு.
ஆமாம். ஏய், எனக்கு வேணா சண்டை போட சொல்லு, இப்பவுமே ரெண்டு குத்து குத்துறேன். பாட்டுன்னா நீங்க ரெண்டு பேரும் நல்லா பாடுவீங்கல்ல? ரெடி?
சார் நீங்க கூட சேர்ந்து பாடுறீங்களா?
ஆமாம், நான் ஆரம்பி.
சார் நீங்களும் பாடுங்க sir.
Ready, 1 2 3.
அந்தி நேர தென்றல் காற்று அள்ளி தந்த தாலாட்டு, அந்தி நேர தென்றல் காற்று அள்ளி தந்த தாள, தங்க மகன் வரவை கண்டு தந்தை உள்ளம் பாடும் பாட்டு, தங்க மகன் வரவை கண்டு தந்தை உள்ளம் பாடும் பாட்டு, அந்தி தென்றல் காற்று அள்ளி தந்த தாலாட்டு.
அந்தி நேர தென்றல் காற்று அள்ளி தந்த தாலாட்டு, அந்தி நேர தென்றல் காற்று அள்ளி தந்த தாலாட்டு, தங்க மகன் வரவை கண்டு தந்தை உள்ளம் பாடும் பாட்டு, தங்க மகன் வரவை கண்டு தந்தை உள்ளம் பாடும் பாட்டு, அந்தி நேர தென்றல் காற்று அள்ளி தந்த தாலாட்டு, அந்தி நேர தென்றல் காற்று.
Thank you, thank you, தேங்க்யூடா, thank you, thank you. பரவாயில்ல, இவ்வளோ லிரிக்ஸ் எல்லாம் ஞாபகம் வச்சிருக்கீங்க.
சார் அந்த பாட்டு பவர்ஃபுல்லான சாங் சார். இப்போ டிவியில போட்டா தொடர்ந்து நாங்க பார்ப்போம் சார். சாங் ரொம்ப அப்படியே தாளாட்டம். அந்த பாட்டு கேட்கும்போது ஒரு பிளசண்டா ஒரு மைண்ட்ல ரிலாக்ஸா இருக்கும்.
ஓ, அந்த ஷோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால படிச்சு பார்த்தீங்களா? அது சொல்லக்கூடாதா?
சார் லிரிக்ஸ் தான் படிச்சேன் சார், அதுக்காக என்ன சார் இருக்கு?
சரி, ஓகே.
அதெல்லாம் சின்ன வயசுல இருந்து பிட்டடிக்கிறதெல்லாம் போகல.
ஸோ சார் பாடுனீங்க, சூப்பரா இருந்துச்சு. ஆக்சுவலா சூப்பரா இல்லை?
நல்லா இருந்துச்சா?
ஆமா.
அது எங்க சாருக்காக, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கள் arun pandiyan சாருக்காக நாங்கள் வந்து thank you sir, thank you.
ஏ, சரியான நல்லா பாடினீங்க.
உண்மையா சார், உங்க வாய்ஸ் நான் இப்படி நான் பாடும்போது இவ்வளோ அழகா இருக்கும்னு எக்ஸ்பெக்ட்
ஐயோ,
ஏங்க வேற லெவலில் பாடுவாருங்க சார்.
பண்ணல. இன்னும் ஒரே ஒரு பாட்டு எங்களுக்காக.
என்ன பாட்டு பண்ணோம்?
இன்னொரு பாட்டா
சார்?
பழையபடியும் சாருக்காக.
சார்? சார் ஒரு பாட்டு பாடுவாரு, அந்த பாட்டு பாடுவாரு.
சார் அடிக்கடி முணுமுணுக்கிற பாட்டு. அந்த பாட்டு சாருக்கும் பிடிக்கும், சாருடைய மருமகன் அசோக் செல்வனுக்கும் பிடிக்கும்.
ஆமா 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 ஆமா, அடிக்கடி சொல்லுவார் அசோக் செல்வன் பாடுவாரு.
ஓகேவா? அந்த பாட்டு தானே? ரெடி.
இருங்க ஒரு நிமிஷம், லிரிக்ஸ் தரேன்.
அது பாட்டு தெரியுமா சார் உங்களுக்கு?
ஆ ஓகே.
அறகுறையா இளையராஜா பாட்டு தெரியலன்னா நான் ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சி காத்தாடி போலாடுது, பொழுதாகி போச்சு விளக்கேத்தியாச்சு, பொன்மானே ஒன்ன தேடுது, ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சி காத்தாடி போலாடுது.
காத்தாடி போலாடு
Good, good, good. Thank you, thank you, thank you.
கண்ணுக்கு ஒரு வண்ண கிளி, காது
அதுக்கொரு கான குயில் நெஞ்சுக்கொரு வஞ்சி கொடி நீதானம்மா.
ஐயோ,
பாத்தீங்களா?
கண்ணுக்கு ஒரு வண்ண கிளி. ஏன்னா இது லிரிக்ஸ் முக்கியமா பாடி ஆகணும் sir.
Right, okay.
Okay.
வண்ணக்கிளிகளுக்காண்டியே பாடி
ஸோ நீங்க ஒரு பெஞ்ச் மார்க் கிரியேட் பண்ணிருக்கீங்க. ஆக்சுவலா அருண் பாண்டி சொன்னாலே அப்பா கேரக்டர் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. அது ஒரு மாதிரி ஒரு சென்டிமெண்டான ஒரு நல்ல ஒரு கவிதையா இருக்கும் உங்களோட ஒரு கேரக்டர். அதை பத்தி சொல்லுங்க. நிறைய பேர் சொல்லியிருப்பாங்கல்ல.
நிறைய பேர் உண்மையிலே சொல்லணுன்னா anbirkiniyaal பார்த்துட்டு sathyaraj சார் திடீர்னு ஃபோன் அடிச்சுட்டு நான் பாண்டி அப்படின்னு அவர் ரொம்ப இதாக சொல்லிட்டு இருந்தார். சார் சும்மா இருங்க சார், நீங்கள் பண்ணுறதோடவா? இல்லை இல்லை, ரொம்ப நல்லா இருந்துச்சு கெமிஸ்ட்ரி. இப்போது அக்கேனம்னு ஒரு படம் ஓடிடி நெட்ஃப்ளிக்ஸும் இதில் சன் நெக்ஸ்ட்லேயும் இதுலேயும் ஆஹாலையும் அதையும் நிறைய பேர் பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் அப்பா பொண்ணு கிடையாது. அதே மாதிரி இந்த படத்துலேயும் அப்பா பொண்ணு கிடையாது, பையன். ஸோ அது ஒரு எமோஷ்னல். நம்ம வயசுக்கு என்ன கரெக்டாக இருக்குமோ அதுதானே பண்ணணும். ஸோ நம்ம என்ன விக்கு மாட்டிட்டு மரத்துக்கு சுற்றி சுற்றி டான்ஸ் ஆட முடியும்? ஆடினா தப்பு, மிகப்பெரிய. நீ என்ன
ரொம்ப ரொம்ப தன்னடக்கமா பேசுறாரு. இப்பவும் அவரு சிக்ஸ் பேக் எல்லாம் வச்சுதான் இருப்பாரு. ஆனா சல்மான் கானுக்கு முன்னாடி சிக்ஸ் பேக் வச்சிருக்காரு அண்ணன் தான். அப்பவே பாருங்க பாத்தீங்களா
6 பேக் இருக்கலாம்.
Six pack. So சாரோட ஆக்ஷன்லாம் வேற லெவலில். பட் இப்போ கொஞ்சம் அமைதியா பேசுறாருன்னு தெரியல
இந்த வயசுல என்ன சண்டை போடலான்னா அது பண்ணலாம். அது பண்ணியிருக்கேன், அக்கேனம்ல அது பண்ணியிருக்கேன் நான். ஸோ இவங்க ரெண்டு பேருடைய தொடர்பு இந்த படத்தில் கிடைச்சது
சார்.
என்னுடைய என்னுடைய துரதிருஷ்டம் அப்படிங்களா?
மிகப்பெரிய. இல்லை இல்லை, மிகப்பெரிய பாக்கியமா நினைச்சிட்டு இருக்கேன்னு இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க, அது இல்லை.
ஆனா
ஆனா
நான் இப்படி வர மாட்டேன், இப்படிதான் வருவேன்.
சாரு சர்க்காஸ்டிக் கிங் அவரு.
சார் வந்து ஸ்பாட்டில் செம்ம காமெடி பண்ணுவாங்க, நம்பவே முடியாது நமக்கு, அப்படி இருக்கும் டப்புன்னு டைமிங் சூப்பராக இருக்கும்.
ஓ ஆமா, இப்ப கூட அப்படியே ஒரு கேஷுவலா அப்படியே.
ஆமாம்,
ஓகே.
ஆனா இவன் அளவுக்கு முடியாது. ஏன்னா இவன் ஒரு
சார் நானே சொல்லுவேன் சார், சார் கூட நடிச்சதுல எங்களுக்கு உண்மையிலேயே ஒரு பெருமை, ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. அவர் கூட நடிக்கிறதுலாம் ஒரு ஸ்க்ரீன் பேஸ்லாம் பண்றதுலாம் ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா சாரோட படங்கள் எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். நீங்க அந்த அவர் கண்பணின்னு போட்டிருப்பாரு இந்த படத்துல எல்லாருமே ஹீரோயின்லாம் போடுவாங்க அப்பெல்லாம் பனின்னு. அப்போ ஹீரோ போட்டது இவர் தான். ஃபைட்டு சீனாலே இப்போ சட்டை கிட்டலாம் கீச்சு போட்டு அந்த பனியன் தான் நிற்பாங்க சும்மா.
ஆமாம், நான் என்ன பண்ணுறது, நான் தமிழில் நடிச்சிட்டேன், தெலுங்குல நடிச்சிட்டேன், கன்னடத்தில் நடித்தேன். இப்போ கிளாமருக்கு அப்போ சில்க் சுமிதா இவங்கெல்லாம் இருப்பாங்கல்ல, அது மாதிரி நம்மளை சட்டையை கட்டிட்டு பாடியை காட்ட சொல்லிடுவாங்க. என்ன பண்ணுறது அவங்களுக்கு?
அவ்வளோதான் இருக்கு காட்டுறோம், இந்த அளவுக்கு இருக்கு காட்டுறோம்.
அப்படி இல்லை, அவங்களுக்கு அந்த ஃபைட்டு பார்த்தா பிடிக்கும். தெலுங்குல அப்படித்தான் இருந்துச்சு. ஸோ அது மாதிரி நமக்கு கட் பண்ணியன் தான் ஃபஸ்ட்டு செலெக்ஷனு, காஸ்டியூம் செலெக்ஷனில் கட் பண்ணியன் நல்ல வேலை.
ஆனா உண்மையிலே அந்த டைம்ல வந்து ஹீரோயின் அதிகமா காப்பாத்து வந்து சார் ஒருத்தர் முக்கியமா. Action king Arjun, captain Vijayakanth sir, இவங்க எல்லாரும் ஒரு சில சாரும் வந்து ஹீரோயினை காப்பாத்துறது,
ஆமா,
எவ்வளவு பெரிய ரிஸ்கா இருந்தாலும்
தீவிரவாதிகள் நாட்டை காப்பாத்துறது.
அடே, நமக்கு வர்ற கதையெல்லாம் எப்படி இருக்கும்னா, பொண்டாட்டியை கடத்திடுவாங்க, அம்மாவை கடத்திடுவாங்க, பொண்ணை கடத்திடுவாங்க, ஓகே, நாட்டை காப்பாற்றணும்,
நாட்டை காப்பாற்றணும்.
யாராவது கடத்திடுவாங்க, நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கே போயிட்டு இருக்கணும்.
போலீஸ் ஸ்டேஷனில் போய் அடிக்கணும், அங்கே அடிக்கணும், இது காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஃபைட்டு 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 ஓடிட்டே இருக்கணும்.
ஓடிக்கிட்டே இருக்கணும்.
Super sir. அப்ப உங்களுக்குன்னே அந்த ஸ்கிரிப்ட்ஸ் வந்து அமையுது பாருங்க.
அவன் என்ன பண்ணுறது, அது உடம்பு வாட்ட சட்டை எங்கள் அப்பா அம்மா பண்ண ஒரு புண்ணியம் இதுதான்.
சார் நீங்க சொல்லுங்க, போலீஸ் கேரக்டர்ஸ்க்குன்னே சில பேர் வந்து வச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி வரிசையில வந்து நட்டி சார் நீங்க எல்லாருமே. ஸோ வந்து இந்த படத்துல உங்களோட கேரக்டர் நாங்க எப்படி எதிர்பார்க்கலாம்? வில்லன் போலீஸ் இல்லையா, இல்லை ஒரு பாசிட்டிவிட்டி கேரக்டர் அந்த மாதிரி?
இல்லை இல்லை, அது ஒரு நியூட்ரலான ஒரு போலீஸ் தான்.
ஓகே.
ஒரு ஸ்டேஷனில் ஒரு போலீஸு அங்கே.
நியூட்ரல்னா அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை.
ஆமாம், அது நெகட்டிவாகவும் இல்லை பாசிட்டிவாகவும் இல்லை, பாவமான ஒரு போலீஸ் தான்.
ட்ரைலர் பார்க்கும்போது ஒரு டென்ஸ்டு போலீஸ் மாதிரி அப்படியே சுத்திட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு.
அந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் இருக்கனால அப்படி அது கதை
பொதுவாக எல்லாம் யோகா கிளாஸ்க்கு டென்ஷனை குறைக்கிறது யோகா கிளாஸ் போவாங்க. இவர் யோகா கிளாஸ்க்கு டென்ஷனாக தான் போவார். அந்த மாதிரி ஒரு டென்ஷனான போலீஸ், ஒரு பரபரப்பா இருப்பாரு.
ஓகே
ஒரு நல்ல கதையோட இணைந்த ஒரு பாத்திரம்.
அண்ணா நீங்க சொல்லுங்க. ஸோ ஒரு சைடு பார்த்தீங்கன்னா சீனியர் ஆர்டிஸ்ட் ஃபுல்லாக இருக்காங்க, இன்னொரு சைடு வந்துட்டு ஒரு மாதிரி ஜாலியா யோயோ அந்த சைடு இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் நடுவில் மாட்டிட்டு நீங்க என்ன பண்ணீங்க, எப்படி இருந்துச்சு இது?
எங்க இந்த ஜாலியாக தான் இருந்தேன், பட் எங்க லவ் பண்ண விட மாட்டாங்களே என்ன.
அப்படியே ஜாலியாகவே தான் இருந்தாப்ல.
ஒண்ணும் இல்லை, அந்த ஸ்டேஷன்ல ஒரு பிசி இருந்தாங்க, லேடி பிசி, அவங்க லவ் பண்ணேன். அதுக்கு உருப்பட்ட இது திரும்ப கூட எங்க அங்க பாக்குறேன்றார் சாரு. சார் அங்க பாக்குறது என்ன அதிகமா பாப்பாரு, எங்க இருக்கிறான் வந்த உடனே நான் எங்க ஏய் அங்கதான் அவன் தூக்க அப்படியே இங்க வந்து உட்காரு, நீ எதுக்கு அங்க உட்காந்துருக்க
வந்த வேலை என்னமோ அது ப்ராப்பராக பண்ணணுமா இல்லையா?
சார்? படத்துல
இப்போ நீங்கள் இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஜாலியாக வேறு ஏதாவது பற்றி யோசிச்சிங்கன்னா தப்பாக இருக்கும்ல.
வந்த வேலைன்னா பரவாயில்லைங்க, படத்துல கேரக்டரா தாங்க எனக்கு.
இல்ல, அவருக்கு படத்துல வேலையா தான்.
அந்த கேரக்டர்ல கூட லவ் பண்ண விட மாட்டாருங்க.
ஜாலியா இது போட்டு படுத்தி எடுத்துட்டாங்க, இல்ல ரொம்ப டேக் போச்சு, அந்த மாதிரி ஏதாவது ஒரு சீன் இருக்கா?
இல்ல சொன்னா ஸ்பாயிலர் ஆயிடும், நான் பாக்குறேன் நிறைய சீன் இருக்கு.
ஆ,
பட் படத்துல
ஆஃப் செட்ல அதுக்கு ஷேர் பண்ணுங்க.
ஆப்செட்ல இப்ப பாத்தீங்களா வந்து பண்ணாரு, அது நிறைய பண்ணிட்டு இருப்பாரு சாரு. பட் படம் ஷூட்டிங்கும் வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன் எடுத்தாங்க.
ஆ
ஸோ அது வந்து கொஞ்சம் ஒரு சேலஞ்சான விஷயம் தான், டைரக்டருக்கு சேலஞ்சான விஷயம். பட் ஆர்டிஸ்டா எங்களுக்கும் வந்து என்னன்னா டக்கு டக்குன்னு எல்லாருமே அங்கே இருக்கு, ஆர்டிஸ்ட் எல்லா ஆர்டிஸ்ட்டுமே ஆல் ஆர்டிஸ்ட்டுமே அந்த ஸ்பாட்ல இருக்கணும். கொஞ்சம் எந்த ஒரு மற்ற படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸ் ஆகலாம், போயிட்டு போயிட்டு ரிலாக்ஸே இருக்காது. தொடர்ந்து கண்டினியூவாக எடுத்துட்டு இருந்தாங்க ஷூட்டிங்கு.
அதுதான் எங்களுக்கும் பிரச்சனை. ஏன்னா நாங்கள் அங்கேருந்து நகர மாட்டோம். இவனுக்கு 10,000 ஃபோனு, அடுத்த மீட்டர் ஆன் பண்ணுறதுக்கு பறந்து போவான். ஸோ அதுதான் நான் தடுப்பேன் இவனை. அதுதான் பிரச்சனை. இப்போ புரிஞ்சிச்சேன். இப்போ நான் என் வாயால சொல்லலை, ஒரே இடத்துல உட்கார வச்சுட்டு நம்மளை போட்டு அடுத்த மீட்டர் ஆன் பண்ண விடலையே. என்ன ரமேஷ் சொல்றேன்?
ஆமா, கால்ஸ் வந்துகிட்டே இருக்கும் பக்கத்துல.
இல்லைங்க, வேற வேற ஒரு ஷூட்டிங் கீட்டிங் போக முடியாது, அங்கேயே இருக்கிற மாதிரி சுச்சுவேஷனு.
மீட்டர் படக்கு படக்குன்னு.
அதனால இப்போ மற்ற படம் சொல்லிட்டு கிளம்பிடலாம் நாங்கள் சார் 6 மணிக்கு படம் இருக்குது, இங்கே அப்படி கிடையாது.
ஏன் அப்படின்னா ஆல் ஆர்டிஸ்ட் காம்பினேஷன், ஒரு ஆள் மிஸ் ஆனாலும் அந்த சீனை எடுக்க முடியாது. ஏன்னா ஃபுல் செட்டில் வேறு பண்ண வேண்டியது, எந்த பக்கம் திரும்பினாலும் ஒரு ஆர்டிஸ்ட் நமக்கு கன்ஃபார்மாக தேவைப்படும்.
ஆ ஓகே. ஆமா ஆமா. ஆ
அதனால அவரை வெளியே எங்கேயும் விடலை.
படத்துல நட்டி சார் வேற இருக்காரு. ஸோ நட்டி சாரோட போர்ஷனு ஸோ நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அவரோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் சொன்னார், ஹிந்தியில் எப்படி ஒர்க் பண்ணேன், ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொன்னார். சாரோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவர்.
ஆமா சொன்னாங்க.
அவர் ஆஃபீஸில் நான் இருக்கேன், இப்போ வரைக்கும் அவர் ஆஃபீஸில் இருக்கேன்.
ஆ, ஸோ இந்த படம் எடுக்கிறது நட்டி சார் எவ்வளோ சப்போர்ட்டா இருந்தாங்க?
ஃபுல் சப்போர்ட் அவர் தான் பண்ணுறாரு.
ஆ ஓகே.
நீ பண்ணுற
இல்லை, இன்ஃபேக்ட் எனக்கும் ஃபோன் பண்ணி பேசினது.
ஓ
நான் கதை கேட்டு நல்லா இருக்குது, கரெக்டாக பண்ணிடுவானப்பா, எனக்கு அது
சாருக்கு நிறைய டவுட்டு எல்லாமே வந்து, ஏன்னா நல்ல விஷயம் தான்.
ஆ
ஏன்னா சார் வந்து யாரையா தப்பாக ஒரு டீமை உள்ளே கொண்டு விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப தெளிவாக இருந்தார்.
ஆ ம்
அதனால ஒவ்வொரு இடத்துலையும் கேமராமேன் சார்லாம் எப்படி பண்ணிடுவார் சார், நீங்கள் டே 1 ஷூட்டிங் வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த டவுட்டும் இருக்காது சார் அப்படின்னு சொன்னேன்.
ம்
சார் பண்ணலாம் சார்.
நான் பண்ணிட்டேன். It's done a good job.
okay.
So அவ்வளோ பட்ஜெட்டில் இந்த டைமில் இதுக்கு இவ்வளோ தான் பண்ண முடியும் அப்படின்னு இருக்கிறது he has done, justify பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் படம் ஆடியன்ஸ் கையில் தான் இருக்குது. நம்ம சைட்லேருந்து நாங்கள் செய்ய வேண்டியது பண்ணிட்டோம்.
ம்
இவனும் நிறைய ட்ரை பண்ணான் கெடுக்கிறதுக்கு, அது முடியல.
நான் ட்ரை பண்ணல, இல்லை நான் ட்ரை பண்ணது ஒரு பொம்பளை போலீஸ் தான் ட்ரை பண்ணேன், வேற எதுவும் ட்ரை பண்ணல.
இல்லைப்பா,
ட்ரை பண்ணாலும் சரி, நீங்க நடிக்க தான் ட்ரை பண்ணீங்கன்னு சொல்லி கிடைக்கும்.
அதான் இந்த மாதிரி தான்
அது முடியல, வித்தியாசமாக பண்ணியிருக்கு.
இல்லை, இந்த படத்தை வித்தியாசமாக நடிச்சிருக்காரு, வித்தியாசம் பண்ணியிருக்காரு.
நல்ல ரோல் பண்ணியிருக்கேன் அந்த படத்துல. ரொம்ப ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ரோல்.
சார் கூட ரெண்டு பேரும் காம்பினேஷன் வேற லெவலில் இருக்கும் படத்துல.
இவங்க ரெண்டு பேரோட.
இந்த ரெண்டு பேரும்
காம்பினேஷன்.
ஓகே ஓகே, ஏதாவது ஒண்ணு ரீக்ரியேட் பண்ண முடியுமா இங்க?
காம்பினேஷன் நல்லாவே இருக்கும்.
பண்ணலாமே, தாராளமாக பண்ணுவேன். இல்லை இல்லை, அப்படி அப்படி அது அப்படி அது.
நாங்கள் ரெண்டு பேரும்
ஐயா நீங்க ரீக்ரியேட்டே பண்ண வேண்டாம்,
இல்ல பாத்தீங்கன்னா ஒரு ரீக்ரியேட் பண்ணாலும் ஸ்பாய்லர் ஆயிடும், அதனால தான்
அதான் வேண்டாம் ஐயா.
அதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயங்கள்.
இப்போ இவர் படத்துல என்னன்னா அப்படியே அபேஸ் பண்ணிட்டு போயிடுவாரு. இப்போ இந்த கண்ணாடி இவருது இல்லை, அங்க அவருது. அது
அவரோட கண்ணாடி பட் இருந்தாலும் போட்டிருக்கோம் நேரம்.
மாப்பிள்ளை யாரு?
அவரு சட்டை இது சட்டை
மாப்பிள்ளை நான் தான், பட் கூலிங் கிளாஸ் வருது.
ஸோ தங்கதுரை என்ன இருந்தாலே ஒரு மாதிரி காமெடி பண்ணிட்டே இருப்பாரு.
ஆமா,
என்ன ஒரு ஐயோ எப்ப பார்த்தாலும் காமெடி பண்ணிட்டே இருக்காரு, வெறுப்பா இருக்கீங்களா?
சரி, ஒரு கடி ஜோக் சொல்ல. ஒரு
அம்மா ஏற்கனவே அவர் கலாய்ச்சது பத்தல, நீ வேற கலாய்க்கிறியா?
ஏங்க, அதெல்லாம் எவ்வளோ பெரிய திறமைங்க,
கடி ஜோக்கா சார்?
சரி, ஒரு கடி ஜோக் சொல்லுவாங்க பாருங்களேன்.
ஸ்பான்டேனியஸா.
நிறைய கடி ஜோக்ஸ் இருக்கும்ல.
நிறைய சொல்லுவான், திடீர்னு கேட்டீங்களா டக்குன்னு.
ரைட்.
ரைட்டு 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 தான். ரைட்டுன்றது வந்து ஒரு சார், ஆக்சுவல் ரைட்டுன்றது ஒரு சட்டம் தான் சார், ஒரு செக்ஷன் தான். ரைட்னா ஆக்ட் இல்லை, ரைட்னா ஒரு ஆக்ட்.
ஆமா ஆமா, உரிமை உரிமை
ஓகே, உரிமை. ஓகே சார். ஒரு ஜோக் கேட்டார் சாரு. சார், ஒரு ஹோட்டலில் என்ன சாப்பிட போனாலும் அந்த ஹோட்டலில் சாப்பாடு வந்து சரியாக வந்திருக்காதான். எந்த சாப்பாடு ஆர்டர் பண்ணாலும் அந்த சாப்பாடு சரியாக வந்திருக்காதான். ஏன்
நான் எனக்கு நாலேஜ் கொஞ்சம் கம்மி, நீங்க சொல்லுங்களேன்.
அடுப்பு பத்தாச்சு.
சார் எனக்கு தெரியாது.
ஒரு ஃபுட்டு கூட வேகவே வேகாது அந்த ஹோட்டலில்.
நீ சொல்லுப்பா.
இல்லை, பொண்ணுங்களுக்கு தான் இந்த மாதிரி ஜோக் வரும்.
ஹாஃப் பாயில்.
சொல்லுங்க.
சொல்லுமா சொல்லுமா.
ஐயோ, ஹாஃப் பாயில்
ஆப்பாயிலா? இப்போ அதிகமாக விரும்பி சாப்பிடுவீங்க பொழுது.
இல்ல இல்ல, நம்ம ஏதாவது சொல்லுவோமே, அடுப்பு சரியா எரியல.
நீங்களே சொல்லிருங்க, ஏதாவது நல்லா யோசிச்சு வச்சிருப்பீங்க.
இல்லை சார்,
அப்ப நீ சொல்லுப்பா.
ஏதாவது ஒன்று சொல்லுங்க சார்.
அவருடைய இது
ஏதோ ஒண்ணு.
அந்த ஹோட்டலில் ஏன் சாப்பாடு சரியாக வேகலை, அதுக்கு ஏதாவது சொல்லுங்க சார்.
அடுப்பு சிலிண்டர் காலியா இருக்கு,
சரியா வேக வைக்கல,
இல்லை சார், அந்த ஹோட்டல் வாசல்ல வேகத்தடை இருந்திருக்கான்.
சிலிண்டர் காலியா இருக்கு.
வேகத்தடை இருக்கிறதுனால வேகத்துக்கு தடை பண்ணியிருக்காங்க
ஓ, ஸ்பீட் பிரேக்கரா?
வேகிறதுல தடை பண்ணியிருக்காங்க.
சார். தமிழில் சார், இது தமிழில் தான் ஜோக் ஒர்க் அவுட் ஆகும். இது மாதிரி சொல்லி அந்த ஜோக்கை முடிச்சு விட்டீங்களா?
இது இந்த இந்த ஜோக் கூட சொல்லுங்க தலைவா.
ஓ அம்மா, இது என்ன ஜோக் சார் சொல்லுங்க சார்.
வேலையில போறவனா வெள்ளிக்கிழமை காணோம்.
சரி வேணாமா, இதை கட் பண்ணிங்க.
இல்ல பரவாயில்ல சொல்லுங்க சார்.
அவ்வளோதான் வந்துச்சு. அப்புறம் தான் இதுதான் ஜோக்கு.
டைரக்டர் ஆசைப்பட்டார், சொல்லுங்க. என்ன என்ன எனக்கு கேட்கல.
அவரு வேற ஒரு பஞ்சு ஒன்று சொல்ற, பழமொழி ஒன்று சொல்றாரு. பழமொழி,
அது படத்துல இருந்துச்சுல,
படத்துல இருக்கு, நம்ம படத்துல இருக்கு
ஓ, படத்துல இருக்கு.
சொல்ல சொன்ன.
தலைவா. வெளியில போற ஓனா வெள்ளிக்கிழமை காணோம்னு நீங்க தான் சொன்னீங்க.
ஆமா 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 ஆமா,
பஞ்சு அது கொஞ்சம்
சீன்ல வருது.
பஞ்சு அது வெளியில போனா வெள்ளிக்கிழமை காணான்ற மாதிரி இது உங்க கூட வந்து மாட்டிக்கிட்டேன் நான் அப்படின்ற மாதிரி சொன்னேன். அது உண்மைதான். அது புரிஞ்சுது
இப்படி நிறைய இருக்கு. ஸ்பான்டேனியஸா அடிப்பாப்ல.
ஓ, இதெல்லாம் நீங்க பஞ்ச்லாம் நீங்களாவே இது
அதெல்லாம் வாய் திறந்தாலே அவருக்கு ஃப்ளோ.
இல்லை இல்லை, டைரக்டர் சார்
நான் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தேன் இந்த படத்தை சார்,
இல்ல ஆமா, சில
ஏங்க,
கொஞ்சம்
ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்.
தங்கத்துறையோட ஸ்பெஷல் என்ன?
ஆமா,
யோசிக்காம அடிக்கிறது தான் தங்கதுரை.
கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தாங்க. சாரும் கொஞ்சம் நம்மள ஃபுல் டைட் பண்ணிட்டேன், வேண்டாம்.
கண்ட்ரோல் பண்ணிட்டு
இல்லை, நான் சொல்லிட்டேன், நிறைய பஞ்ச் பண்ணேன்னா நான் ஒரு பஞ்ச் பண்ணிக்குவேன்.
ஐயோ, பஞ்சு பண்ணி பஞ்சு பண்ணி விரல்ல இருக்கிற எலும்புல ஒடிஞ்சிருக்கு சாருக்கு, அந்த அளவுக்கு பாருங்க.
ஸோ ட்ரைலர் பார்க்கும்போதே ஏதோ ஒரு மெசேஜ் இருக்கு இதுக்குள்ள. இது வந்து தியேட்டர்ல இருந்து மக்கள் வந்து பார்த்துட்டு வெளியே போகும்போது ஒரு மெசேஜ் வந்து கொடுக்கும், ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணும் அப்படின்ற மாதிரி.
ரொம்ப பெரிய தப்பு.
மெசேஜுங்கிறது கிடையாது சார் சொன்ன மாதிரி கிடையாது.
எந்த கருத்து ஊசியும் போடலை.
ஓகே.
ஆமாம், இது வச்சு ஒரு மெசேஜ் சொன்ன ஒரே மெசேஜ் தான், தங்கதுரை தான் மெசேஜ்.
ம்.
எப்போ பார்த்தாலும் கலகலப்பா இருக்கணும்
சார் சார் இருங்க சார். சார்
அப்படின்ற மெசேஜ்,
அப்படி, அதுதான் மெசேஜ்.
ஆமா, வாட்ஸ்அப்ல 1008 மெசேஜ் பாக்குறேன், இது இங்கே வேற மெசேஜ் வருமா? அது பாருங்க, கடைசியில் ஏமா வராது. ஏமா
இல்ல, கலகலப்பா இருக்கணும், உன்ன மாதிரி சிரிச்சிட்டே இருக்கணும், சந்தோஷமா,
அதுதான் மெசேஜ்.
ஹாப்பியா இருக்கணும்,
ஓகே.
ஹாப்பி.
ஜாலியாக இருக்கும் படம் வந்து, த்ரில்லராக இருக்கும்,
மனிதனை மனிதன் மதிக்கணும், சந்தோஷமா இருக்கணும்.
ம்.
ஜாலியாக இருக்கும்,
த்ரில்லராகவும் ஒரு சைடு, ஜாலியாக ஒரு சைடு
படத்துல
ஜாலியாக இருக்கும்.
வர மாதிரி.
தங்கதுரை பாருங்க, அதே மாதிரி தங்கம் போல சிரிச்சுக்கிட்டே இருக்கும்.
ஒரு ஆக்ஷன் த்ரில்லர், ஒரு காமெடி டிராமா வேற லெவல்ல இருக்கு படம். நீங்க ஜாலியா ஒரு குடும்பத்தோட வந்து ஒரு Sir September 26.
எப்போ? September.
Okay.
Correct.
தேட்டரில் போய் பாருங்க.
பஞ்சா சொல்லுங்க.
செப்டம்பர் 26 தியேட்டர்ல போய் பாரு. Right.
Ah.
Super. Thank you so much sir. நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. Behind Talkies சார்பாக வந்து ரைட் படம் வெற்றி பெறதுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். Thank you so much.
Thank you, thank you.
Thank you, thank you, thank you.